ஹார்ஸ் ரைடிங் சொல்லி கொடுக்குற ஒரு ட்ரெயினரோட வயசு வந்து 40, பொண்ணோட வயசு 13. அந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்கிற அளவுக்கு இது சொல்லுது, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு அவன் தான் வேணும், கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லுது. அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி போச்சு. சரி, விளையாடுறதுக்காக என்ன பண்ணுறோம், வெளியே கூட்டிகிட்டு போகிறோம். வெளியில் கொண்டு போய் பிள்ளைய விட்டுவிட்டு ஒன்று அங்கே வர பேரண்ட்டும் பேரண்ட்டும் ஜாயின் ஆயிடுறாங்க, இல்லை பேரண்ட்டும் ட்ரெயினரும் ஜாயின் ஆகிடுறாங்க.
இல்லை, ட்ரெயினர் ட்ரெயின் பண்ணுற வேலை தானே பார்ப்பார்.
ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு 2 குழந்தைங்க ப்ளஸ் அந்த 27 வயசு பையன் ஓடி போயிட்டாங்க. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படியா இருந்தாலும் தன்னுடைய பெண்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக பேரண்ட்ஸ் நிறைய பேர் வெளியில் வரமாட்டாங்க. அதனால வந்து வெளியே நிறைய பேர் இவர் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா இந்த கோச்சஸ்லாம் வந்து நீங்கள் ஸோ ஜிம்மில் வந்து ஒரு நேரத்துக்கு அப்புறம் யாரும் வரமாட்டாங்க. ஒரு 10 மணிக்கு மேலே அப்படி கொஞ்சம் சைலண்ட் ஆயிரும் ஜிம்மு. அப்போ 10 மணிக்கு மேலே இவங்களுக்கு என்ன வேணுமோ.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் detective malathi மேடம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
ரீசெண்டாக செய்தியில் வந்த விஷயம் ஒன்று, 10வது படிக்கிற பையனை ஒரு வாரமாக வீட்டிலேயே அடைச்சி வச்சு டியூஷன் எடுக்கிற டீச்சரை வந்து பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கைதும் பண்ணிட்டாங்க அவங்கள. அப்புறம் ஒரு ட்ரிப்பு போன இடத்துல ஒரு ஹெட்மாஸ்டர் 10வது படிக்கிற பையன் கூட டுயட் பாடி ஒரு மசாலா கலந்து ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி அது போல் நடித்து முத்தம் கொடுத்து ஒரு வீடியோவும் டிக்டாக்கில் வைரல் ஆகிட்டு இருந்தது. ஸோ இது போல் நீங்கள் ஹேண்டில் பண்ண கேஸில் ஸ்டூடெண்ட் டீச்சர் ரிலேஷன்ஷிப் ஏதாவது இருக்கா மேடம்?
இது வந்து ஒரு ஹார்ஸ் ரைடிங் ஸ்கூலில் ஹார்ஸ் ரைடிங் சொல்லி கொடுக்குற ஒரு ட்ரெயினரோட வயசு வந்து 40, பொண்ணோட வயசு 13. அந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்கிற அளவுக்கு அங்கே வந்து ரிலேஷன்ஷிப் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம இது ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு டென்டிஸ்ட் டாக்டர்ஸோடைய ஒரு பொண்ணை வந்து அங்கே வீட்டில் வேலை பார்க்குற அந்த 40 வயசு ஆள் வந்து செக்ஷுவலாக ரிலேஷன்ஷிப் வச்சுக்குவாங்க.
ஃபிசிக்கலி சேஞ்சட் பர்சன் இப்போ
ஆமாம், அது வந்து ஏன்னா அவங்களுக்கு அன்பு பரிமாற ஆள் இல்லை அப்படிங்கிறம்போது அவங்க வந்து எல்லாத்தையுமே அந்த பொண்ணு அதை தான் சொல்லும், எனக்கு வந்து எல்லாமே அவன் தான் கொடுக்குறான், நீங்கள் என்ன கொடுத்தீங்க?
இருந்த 13 வயசு பொண்ணு.
இது சொல்லுது, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு அவன் தான் வேணும், கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லுது. அந்த அளவுக்கு அவன் மயக்கி வச்சிருக்கிறான். அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி போச்சு. அதுன்னு சொன்னாலும் இல்லை பரவாயில்ல அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேங்குது. இது அடலசன்ட் ஏஜில் நீங்கள் என்னத்தை சொல்வீங்க இந்த பிள்ளைகிட்ட? அடலசன்ட் கூட சொல்ல முடியாது, ஒரு குழந்தை. அப்போது அது ஆக்சுவலாக வந்து he was arrested. அது பேப்பரில் கூட நியூஸ் வந்தது. ஸோ இதில் வந்து நம்ம ஆக்சுவலாக அவங்க என்ன பயந்துட்டு நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா, அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்குது, வேறு ஏதாவது அந்த பொண்ணை பண்ணியிருக்காங்களா, என்ன எந்த லெவலுக்கு இவன் அந்த பொண்ணை மயக்கி வச்சுருக்கான், வெதர் is influential பர்சனா, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மக்கிட்ட வந்தாங்க. எல்லாம் நம்ம எடுத்து கொடுத்தோம். ஆரம்பத்தில் நான் சொன்ன போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வாங்க சார், I help அவுட்டுன்னு. பட் வந்து அப்போ வந்து அவர் கொஞ்சம் யோசிச்சார். அதுக்கப்புறம் அவரே மனசை தைரியப்படுத்திட்டு போய் அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்து, அது அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினர் வந்து இந்த பொண்ணு மட்டும் இல்லை, அவங்க வந்து ஹார்ஸ் ரைடிங் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து வச்சுருக்காங்க. வாடகைக்கு எடுத்த அவங்க ஒய்ஃப், அந்த வாடகை கொடுத்தாரு இல்லையா, அவங்களோட ஒய்ஃபு அவங்க குழந்தைகிட்டையுமே இந்த ரிலேஷன்ஷிப் வச்சுருந்துருக்கான்.
ஸோ அவர் கோச்சரில் ப்ளே பாயாக தான் இருந்திருக்கார்.
ஆமாம், ப்ளே பாயாக தான் இருந்தார். ஸோ இப்போ நான் வந்து இது இந்த ஃபீல்டுன்னு இல்லை. ஸோ நீங்கள் டீச்சர் ஸ்டூடெண்ட்டுன்னு சொன்னீங்க. So this is also teachers, இது ட்ரெயினர் ஸ்டூடெண்ட்டு. அகெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷட்டில் கோச்சிங் சென்டர் இருக்குது பாருங்கள், அங்கே அந்த ஸ்கேட்டிங்கு, இந்த வீட்டில் வச்சுக்காம வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்லிவிட்டு வீட்டில் வந்து பெரியவங்க வந்தால் அந்த பிள்ளைகளை வந்து கவனிச்சுக்குவாங்க, நம்ம வந்து பெரியவங்கள வெளியே போகணுன்னு சொல்லிடுறோம். அப்போ நாம் வந்து ஒரு இண்டிவிஜுவல் லைஃப் வாழ்கிறதுக்கு ஆசைப்படுறோம். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம பிள்ளைங்களை வீட்டில் வச்சுட்டு என்ன பிள்ளை வீட்டில் ஒத்த பிள்ளையா எப்படி இருக்கும், விளையாடணும்ல. சரி, விளையாடுறதுக்காக என்ன பண்ணுறோம், வெளியே கூட்டிகிட்டு போகிறோம். வெளியில் கொண்டு போய் பிள்ளைய விட்டுவிட்டு ஒன்று அங்கே வர பேரண்ட்டும் பேரண்ட்டும் ஜாயின் ஆயிடுறாங்க, இல்லை பேரண்ட்டும் ட்ரெயினரும் ஜாயின் ஆகிடுறாங்க. ஸோ பிரச்சனை வந்து என்னென்னா, நம்மளுடைய அந்த குடும்பம், கூட்டு குடும்பம் என்கின்ற கலாச்சாரம் சிதைந்த பிறகு நாம் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்குள்ளெல்லாம் வாலண்டியர்லி நம்ம இன்வால்வ் ஆயிடுறோம். வீட்டில் விளையாடுறதுக்கு ஆள் இருந்தால் பிள்ளை ஏன் வெளியே விளையாட போகுது? எல்லா பிள்ளைங்களும் வந்து பெரிய ஷட்டில் டோர்னமெண்ட் வின் பண்ண போகிறதுல இதில் இவங்களுக்கு வந்து மெயினாக என்ன, ஐயோ வீட்டில் வச்சுருந்தா இதை மேய்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அங்கே கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே போயிட்டு நாம மேய்ஞ்சிட்டு வரோம்.
இல்லை, ட்ரெயினர் பேரண்ட் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகியிருக்கா மேடம்?
இருக்கே, நிறைய கேசஸ் இருக்குது. இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொண்டு போய் விட்டுட்டு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது கொஞ்ச நேரம்.
இல்லை, ட்ரெயினர் ட்ரெயின் பண்ணுற வேலை தானே பார்ப்பார்,
ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு
அவர் வீட்டுக்கு வந்துட போகிறாங்க.
வீட்டுக்கு வராமல் அங்கேயே உட்காந்துருந்தா அதுக்கப்புறம் அது டெவலப் ஆயிடுது. இந்த கிளாஸ் வந்து ஈவினிங் தானே, பசங்க இருக்காங்க, அது ஈவினிங் கிளாஸ் தானே, ஈவினிங் கிளாஸ் தானே அது.
இல்லை, கூட பசங்க இருக்காங்க, அதை வாட்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நாலேஜ் இல்லையா?
ஈவினிங் வந்து பையனோட போகிறோம். அதுக்கப்புறம் காலையில என்ன பண்ணுறோம், மார்னிங்கு கோச்சிங்கு இருக்குது, ஈவினிங் கோச்சிங் இருக்குது.
ஒரு நம்பர் ஷேர் ஆகிடுது.
இடைப்பட்ட காலம் அங்கே கான்டாக்ட் உருவாயிடுது. பேரண்ட்டும் பேரண்ட்டும் ஆயிடுவாங்க. ஒரு மதரு ஒரு ஃபாதரு வராங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் கான்டாக்ட் ஆகி போயிடுது.
எதனால் இது அங்கே நடக்குது மேடம்? அந்த கோச்சிங் சென்டர் என்ன மாதிரி எதனால் அப்படி ஷேர் ஆகுது மேடம்?
அதான் இவங்க உட்காந்து பேசி இவங்க வந்து அதாவது என்னென்னா
இல்லை ஒரு பேசுனாலே ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாக்குறாங்க, ஒரு நல்ல குட்.
பேசுறதுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய துக்கங்கள் இவங்க ஷேர் பண்ணுவாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணவே இல்லை பாருங்கள் சார், நீங்கள் வந்து உங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்து விடுறீங்க அப்படின்வாங்க. அப்படியே அந்த சிம்பத்தியில் ஸ்டார்ட் ஆகும். அப்படியே ஒன்றா மெதுவாக ஸ்டார்ட் ஆகி என்னை எங்கள் வீட்டுக்காரர் இப்படி திட்டினாருன்னுவாங்க, சுச்சோ அப்படின்னு அவர். இந்த மாதிரி நான் அன்றைக்கி வந்து சமைச்சு வச்சுருந்தேன் டிஃபனு, அந்த டிஃபன் பிடிக்கலன்னு சொல்லி மூஞ்சிலே தட்டை விரிச்சு விட்டெறிஞ்சிட்டாருன்னுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி அவர் வந்து இவங்களுக்கு ஆறுதல் சொல்ல போய் ஆறுதல் வந்து காதலாக மாறிடும். அது தவறானது நட்பு முறைன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது பெருசாக டெவலப் ஆகிடுனா ரெண்டு பேருக்கும் புள்ள இருக்குது, ரெண்டு பேரும் தானே பிள்ளைய கொண்டாந்து அங்கே விட்றாங்க, அவங்களுக்கு தெரியாதானே அவங்களுக்கு குழந்தை இருக்குன்னு. இந்த பேசி பேசியே வந்து பேசுறது தான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதாவது எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்ல எதிராளி வந்து அச்சோ உனக்கு இந்த பிரச்சனை இருக்கா, அச்சிச்சோ உனக்கு இந்த பிரச்சனை இருக்கா, நான் வந்து எப்படி பார்த்துக்க மாட்டேன்னா, நான் எப்படி பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே இது வந்து காதலாக மாறிடுது. இப்போ இன்னொரு இது நீங்கள் சொல்லும்போது இன்னொரு கேஸ் எனக்கு ஞாபகம் வருது. இதில் என்னென்னா ஹஸ்பண்ட் வந்து நல்லா சம்பாதிக்கிறார். அவர் வந்து உழைப்பு உழைப்பு வீட்டுக்கு வந்து சம்பாரித்து கொண்டு வந்து கொட்டிடணும். அப்படி சம்பாரித்து அப்படி கொடுப்பாரு. எல்லாத்தையும் பொண்டாட்டி கையில் தான், சொத்து பொண்டாட்டி பேரில் தான், கேஷ் எவ்வளோ இருக்குன்னு அவருக்கு தெரியாது, எல்லாம் இந்த அம்மா கிட்ட தான். ஆனால் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா கேட்பாரா, சாப்பிட்டியா கேட்பாரா, அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டார். பணம் கொடுத்தாச்சு எல்லாமே கிடச்சிருச்சு அப்படின்னு அவர் நினச்சிட்டாரு. ஆனால் எதிர் வீட்டு ஒரு பையன், 27 வயசு பையன், இந்த அம்மாவுக்கு 35 வயசு, வந்து உட்காந்து ஐயோ உங்களுக்கு தலைவலிக்குதா, நான் போய் உங்களுக்கு மாத்திரை வாங்கிட்டு வரேன், ஐயோ உங்களுக்கு காய்கறி வேணுமா நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் உருவாகி கடைசியில் குழந்தையும் கூட்டிக்கிட்டு இந்த பையனையும் கூட்டிகிட்டு ஓடி போயிடுச்சு. ரெண்டு குழந்தைங்க ப்ளஸ் அந்த 27 வயசு பையன் ஓடி போயிட்டாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்கிட்ட வந்தாங்க.
இல்லை எங்கே இருக்காங்கன்னா இல்லை என்ன எதுக்காக ஓடி போயிருக்காங்க?
எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்தாங்க. கண்டுபிடிக்க வந்து பார்த்தா எதிர் வீட்டு பையனே இல்லையே அப்படின்னதுக்கப்புறம் ஆமாம் எதிர் வீட்டு பையன் இல்லை, அப்போ எதிர் வீட்டு பையனுடைய சோர்ஸ் எங்கே? அவன் வீட்டில் தான் கொண்டு போய் வச்சுருந்தான் கேரளாவில். இங்கேருந்து அங்கே போய் தூக்கிட்டு வந்தோம் நாங்கள்.
கூப்பிட்டு வந்துட்டாங்களா மேடம்?
அப்புறம் நான் அது ஒரு பெரிய கட்டுக்கோப்பான குடும்பம், மொத்த குடும்பமே வந்துருச்சு, வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க. நாங்கள் இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டு கடைசியில் அந்த அம்மாவுக்கு கழுத்தில் வெறும் மஞ்சள் கயிறை போட்டுட்டு இப்படியே இரு, உனக்கு எதுவும் இனிமேல் பவர்ஸே கிடையாது கையிலன்னு சொல்லி கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
இல்லை அது ஒரு அக்செப்டன்ஸ் எப்படி மேடம்? விட்டுட்டு இல்லை இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. ஸோ அந்த கணவருக்கு எப்படி ஒரு அக்செப்டன்ஸ் வருது?
குடும்ப கௌரவம்
அதுக்கப்புறம் போக மாட்டாங்கன்னு ஒரு எண்ணம் தாட் வருதுன்னா என்ன காரணம்?
இல்லை. அவங்க அந்த லேடியும் வந்து நான் போகலைன்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் இவங்க வந்து எந்த பவர்ஸுமே அவங்களுக்கு கொடுக்காம வச்சுருந்தாங்க. எப்படி நீங்கள் கொடுப்பீங்க சொல்லுங்கள்? குழந்தைங்களையும் எல்லாம் கூட்டிகிட்டு ஓடி போயிட்டாங்க.
இப்போ இந்த ஹார்ஸ் ரைடிங் கோச்சர் கடைசியில் அது கேஸ் என்ன மேடம் ஆச்சு? அந்த பொண்ணு ஓகே பண்ணிட்டாங்களா இல்லை பிரித்து கொண்டு வந்தாச்சா?
ஆஹா, அது வந்து போலீஸ் கேஸ் ஆகி they were arrested. என்கிட்ட அந்த ஃபோட்டோ கூட இருக்குது.
ஓகே, அந்த பொண்ணு இப்போ எப்படி மேடம் இருக்காங்க?
அந்த இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்கேயும் பணம் தான். பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வேலை வேலைன்னு போயிடுறாங்க. வீட்டில் வந்து பாட்டி இருக்காங்க. கோச்சிங் கிளாஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். அப்போ இங்கே எங்கே பாசமே கிடையாது. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அப்பாவும் அம்மாவும் வேலை. வீட்டில் பாட்டி என்ன பண்ணுவாங்க, டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை அந்த பாட்டி சொன்னால் தான் அந்த பொண்ணு கேட்டுருமா? அது கேட்காது. அடுத்தது இப்போ இதுக்கு கோச்சிங் கிளாஸ் சேர்த்ததோட சரி, அதுக்கப்புறம் டிரைவர் தான் போகிறது, ஃபீஸ் கட்டுறதும் டிரைவர் தான் கொண்டு போய் கட்டுறாரு. அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போல்லாம் நீங்கள் கோச்சிங் போனீங்கன்னா போய் உக்காரணுன்றோம். பேரண்ட்டு உட்காந்தா பேரண்ட்டும் காணாமல் போயிடுறாங்க, இல்லை பேரண்ட்டும் கோச்சு காணாமல் போயிடுறாங்க. ஸோ ஒரு மைண்டில் வந்து நான் இப்படி தான் வாழ்க்கையை நடத்தணும், நான் இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு நெறிமுறையோடு வாழ்ந்தால் மட்டும்தான் இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம பழையபடி நம்ம தமிழ்நாடு கல்ச்சர் நிலைக்கும், இல்லையேல் சிதைந்து விடும். ஏன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தான் இருக்குது. இப்போ யூஎஸில் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து அவங்க ஒரு 2-3 லைஃப் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க அங்கெல்லாம். ஸோ எங்கள் அப்பா சவுதியில் இருக்கும்போது அவங்களுக்கு 25th wedding anniversary அப்போது ஒரு அமெரிக்கன் லேடி வந்து உங்களுக்கு ஆனிவர்சரியாமே நான் வந்து உங்களுக்கு கேக் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனாவது ஆனிவர்சரின்னு கேட்டதுக்கு எங்கள் அம்மா 25thனாங்க. 25 years with same husband அப்படின்னாங்களாம். அதாவது 25 வருஷம், நம்ம ஊரில் 50 வருஷம் 60 வருஷம் வாழ்கிறாங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இதை கற்றுக்கிட்டு போய் இன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்கள் 150 பேர் இன்ஜினியரிங் படித்தோம் இந்துஸ்தான் காலேஜில். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 100 பேருக்கு யூஎஸில் தான் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க நம்மளை பார்த்து அவங்கெல்லாம் மாறிட்டாங்க. அங்கெல்லாம் 25 வருஷம் 30 வருஷம், இப்போ நான் இன்ஜினியரிங் முடிச்சு 30 வருஷம் ஆயிடுச்சு. 30 வருஷமாக ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய ஆளுங்க அங்கே இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா எதை கேட்டாலும் டைவர்ஸ்ன்றாங்க. கல்யாணம் ஆனால் 3 மாதத்தில் டைவர்ஸ்ன்றாங்க, 6 மாதத்தில் டைவர்ஸ் ஆச்சுன்றாங்க, ரெண்டாவது நாளே எனக்கு வாழ பிடிக்கலன்றாங்க, ஒரு வாரத்தில் எனக்கு ஹஸ்பண்டே வேணாம் டைவர்ஸ் போடுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன கலாச்சாரம் அப்படின்னு வந்து என் ஃப்ரெண்டு வந்து பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்து எங்கள் இங்கே தான் இதே சோஃபாவில் இங்கே தான் வந்து உட்காந்தாங்க. நான் வந்து சொன்னேன், நீ தப்பு பண்ணுறமா, உன் பையன் வந்து குழந்த மாதிரி இருக்கான். இங்கெல்லாம் வந்து நம்ம பொண்ணுங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அவ்வளோதான், அவன் முடிஞ்சு போனான். நீ தயவு செஞ்சு உன் பையன் அங்கே யாரையாவது பார்த்தானா ஓகேன்னு இருந்துச்சுன்னா அங்கேயே கல்யாணம் பண்ணி வச்சிரு. ஆக்சுவலாக நம்ம கல்ச்சரை வந்து வெளிநாட்டில் இருக்கவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நாம் நம்ம கல்ச்சரை தொலைச்சிட்டு பெருசாக வெஸ்டர்ன் கல்ச்சர் வெஸ்டர்ன் கல்ச்சர்னு சொல்லி நம்மளை தொலைத்து விட்டோம். இனி தேட போகிறோம், அந்த நிலமை வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து இந்த ஃபீல்டு என்டர் பண்ணும்போது ஒரே ஒரு ஃபேமிலி கோர்ட், இன்றைக்கி 8 ஃபேமிலி கோர்ட். அதை எதை வேணாலும் நினச்சா செய்யலாங்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கிறோம். நம்ம செய்கிறது தவறா சரியா அப்படிங்கிறது நண்பர்கள்கிட்ட பேசணும், இல்லை நம்மளுடைய உறவினர்கள்ட்ட பேசணும், இல்லை பேரண்ட்ஸ்கிட்ட பேசணும், இல்லையா அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட பேசணும்.
எப்போவுமே நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு ரெண்டு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் you take your own decision. You are going to live your life. But ஆனால் நீ பண்ணக்கூடியது சமூகத்தில், நீ சமூகத்தில் தான் நீ இருக்க போகிற. அந்த சமூகத்துலேருந்து உன்னால் விலகி போய் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஸோ ஒரு டிஸ்கஷன் is ஒன்றை சரி, இவங்க யார்கிட்டையுமே உன்னால் டிஸ்கஸ் பண்ண முடியலையா, இதுக்கு தான் நிறைய கவுன்சிலர்ஸ் இருக்காங்கல்ல, அங்கேயாவது போய் டிஸ்கஸ் பண்ணுங்க. பட் நண்பன், ஒரு நண்பனை கிட்ட வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நண்பன் நல்லது கெட்டது கண்டிப்பாக உனக்கு சொல்லுவான். உண்மையான நண்பனாக இருந்தால் உன்னோட நல்லது கெட்டதை சொல்லுவான். அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வேணும். இல்லை நான் நெறிக்கட்டத்தனமாக நடந்துக்குவேன்னாக்கா அதை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நீங்கள் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா கோச்சாக இருக்கார்ல மேடம், அவர் வந்து மெச்சூர்டான வயசில் இருக்கார், அந்த பொண்ணு வந்து அண்டர். ஸோ இவர் அட்வைஸ் சொல்லி தன் பக்கம் வந்தாலும் அவர் சொல்லி இது பண்ணியிருக்கலாம் இல்லையா?
அவர் தானே வந்து கூப்பிடுறது, அவர் தான் பிரெயின் வாஷ் பண்ணுறதுங்க.
இல்லை அந்த பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்னா என்ன இதுக்காக பண்ணுறாங்க மேடம்? அது என்ன காரணத்துக்காக? அவர் எனி
ஃபார் செக்ஷுவல் அசால்ட் தான். நான் தான் சொன்னேன் ஏற்கனவே அவர்.
ஃபிசிக்கல் நீடட் மட்டும்தான்.
ஆமாம், ஆக்சுவலாக வேறு ரெண்டு பேரையும் அவர் பண்ணியிருக்காரு. இந்த கேஸ் வந்ததுக்கப்புறம் இன்னும் எத்தனை பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படியா இருந்தாலும் தன்னுடைய பெண்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக பேரண்ட்ஸ் நிறைய பேர் வெளியில் வரமாட்டாங்க. அதனால வந்து வெளியே நிறைய பேர் இவர் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா இந்த கோச்சஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா,
இல்லை பெரிய இடத்து பொண்ணு இல்லை மணி நீடட் ஓரியன்டுக்காக கூட இதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதுக்கும் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஜிம்மில் வந்து இப்போ உங்கள் ட்ரைனிங்காக வெயிட் ரிடக்ஷனுக்காக போவாங்க. அப்போ வந்து நான் இப்படி இப்படி போஸ்ட் பண்ண, இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி போஸ்டரில் நில்லுங்க, அப்போ தான் வந்து எக்ஸசைஸ் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும், அப்போ தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய இது வெயிட் லாஸ் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க டச் பண்ணி சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் அதுவே ஒரு உறவாக மாறிடுது உங்களுக்கு. ஸோ ஜிம்மில் வந்து ஒரு நேரத்துக்கு அப்புறம் யாரும் வரமாட்டாங்க. ஒரு 10 மணிக்கு மேலே அப்படி கொஞ்சம் சைலண்ட் ஆயிரும் ஜிம்மு. அப்போ 10 மணிக்கு மேலே இவங்களுக்கு என்ன வேணுமோ இவங்க பண்ணிக்கலாம். ஸோ கேட்குறது கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. But that is happening.
இல்லை இதில் ரெண்டு பேரில் யாருக்கு ஃபிசிக்கல் நீடட் அதிகமாக இருக்குது மேடம்?
ரெண்டு பேருமே தான்.
இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் இப்போ மேரிட் ஆனவர்னா ஹஸ்பண்ட் இருப்பார். ஸோ அங்கே இது ஃபில்அப் பண்ணாமல் ஸோ அனதர் போகிறதுக்கான சான்சஸ் வாய்ப்பு என்ன காரணத்துக்காக அனதர் சூஸ் பண்ணுறாங்க மேடம்?
இப்போ என்னென்னா வீட்டில் வந்து இப்போது நீங்கள் வந்து பிள்ளைங்களை கேட்டு பாருங்கள், அம்மா அப்பாவை பிடிக்குமா தாத்தா பாட்டியை பிடிக்குமான்னு என்ன சொல்லுவாங்க? தாத்தா பாட்டி தான் பிடிக்கும். ஏன்னா அம்மா அப்பா வந்து இது கரெக்டு தப்புன்னு திட்டுவாங்க, அடிப்பாங்க. தாத்தா பாட்டி என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் பேரன் என் பேத்தி அது திட்டுறியே அப்படின்வாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பாசத்தின் அடிப்படையில் அவங்க அதை பண்ணுவாங்க. இவங்க பேரண்ட்ஸ் வந்து அதாவது ஒரு நல்ல நெறிமுறையில் வளர்த்தணுங்கிறதுக்காக அவங்க சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு பேரில் யார் தப்பு? யாருமே தப்பு கிடையாது. நடுவில் இருக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க புரிதலில் தப்பு இருக்காங்க. எதுக்காக ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள். இந்த மோகத்தில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது.
இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்றா இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். எந்த வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்கிறது அதுதான். வீட்டில் பிரச்சனைகள் வரும். நீங்கள் வெளியில் இருக்கும்போது என்னென்னா உங்களுடைய மீட் பண்ணக்கூடிய நேரம் 1 hour, 2 hours, 3 hours maximum. ஒரு சினிமாவுக்கு போனீங்கன்னா ஒரு 3 hours maximum. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய நல்ல பக்கத்தை மட்டுமே நீங்கள் ஷோ ஆஃப் பண்ணுவீங்க. இந்த காதல் வயப்படுகிறவர்கள் எல்லாருமே அதே தான். அந்த இருக்கக்கூடிய மினிமம் ஆஃப் 2 to 3 ஹவர்ஸில் நான் வந்து இப்படி தான், நான் நல்லவன், நான் வந்து அன்பாக இருப்பேன், நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு உங்களுடைய நல்ல பக்கத்தை மட்டுமே நீங்கள் காமிச்சிட்டு வருவீங்க. பட் 24 ஹவர்ஸ் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகும்? எப்போவுமே நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? சண்டை போட தானே செய்வோம். சண்டை போட்டால் தான் அதில் வந்து ஒரு தெளிவு பிறக்கும். இது வந்து எப்போவுமே இவங்க வெளியில் சுற்றுறவங்க, நான் சொல்கிறேன் இப்போ கேளுங்க, இப்போ இவங்கெல்லாம் பிரிஞ்சு போய் என் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி சொல்கிறா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் பேசிப்பாங்க, கள்ளக்காதலர்கள் பேசிப்பாங்க. ஆனால் நீ இந்த கள்ளக்காதலும் நீயும் வந்து ஒரு 4 நாள் ஒன்றா ஒரு வீட்டில் இருந்து பாருங்களேன், 24 ஹவர்ஸ் இருந்து பாருங்களேன். அப்போது உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் வெளியே தெரிய வரும். உன்னோட வெளியில் நீ வந்து 4 வருஷம் 5 வருஷம் பழகுனா கூட 1 or 2 hours ஐயோ ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. நான் வந்து நல்லவ அப்படின்னு காமிச்சிக்கிட்டா தான் அவனுக்கு என் மேலே பாசம் இருக்கும். அவன் வந்து ஐயோ என்னோட நெகட்டிவ் பாயிண்ட் எதுவுமே காமிக்க மாட்டான், நான் மொரடேன், நான் அடிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் அவன் காமிக்க மாட்டான், நான் திட்டுவேங்கிறதான் காமிக்க மாட்டான். ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவு வந்து எப்படி வந்து ஒருத்தரை ஒருத்தர் பாசிஃபை பண்ணியிருக்கிறதுன்னு தான் காமிப்பாங்க. பட் ஒரே வீட்டுக்குள்ளே வரும்போது தினமும் சமைக்கணும், தினமும் எல்லா வேலைகளும் பார்க்கணும். அது இல்லாமல் வந்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு உழைச்சி சம்பாரித்து ஒரு வீடை வாங்கணும் அப்படின்னு வரும்போது தான் ரியல் லைஃப் ஸ்டார்ட்ஸ். அந்த ரியல் லைஃப்பில் வந்து உன்னால் அதே ஆசையோடும் பாசத்தோடும் உன்னால் மெயின்டைன் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேரேஜ் லைஃப் நடக்கும். பட்டு நம்ம இங்கே அதுக்கான வழியே கிடையாது. நம்ம தான் பேரண்ட்ஸ் இந்த பக்கம் வந்து ஊட்டி வளர்க்குறோம், அந்த பக்கம் ஊட்டி வளர்க்குறோம், அதுக்கப்புறம் போய் ரெண்டும் போய் சண்டை போட்டுக்கிட்டு வரோம். எங்கள் வீட்டில் இல்லாததா எங்கள் அம்மா எங்களுக்கு இது பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு பெருமையை பேசுறது நடக்கும். அப்போ சண்டை வந்து பிரியறது. அப்புறம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்குதுன்னா எங்கிட்ட ஒரு அப்பா வந்து கேட்குறாரு, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் மட்டும் ஒரு 3 இயர்ஸ் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னாரு. எனக்கு புதுசாக இருந்துச்சு, ப்ரீ மேட்ரிமோனியல் வெரிஃபிகேஷன் ஆடிட்டிங் ரிப்போர்ட்டா சார், எதுக்கு சார் கேட்குறீங்க? இந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்டில் அவனுக்கு உண்மையான சம்பளம் எவ்வளோன்னு தெரிஞ்சிரும்ல அப்படிங்கிறாரு. அப்போது எந்த லெவலுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. எனக்கு வந்து பையன் வந்து கார் வச்சுருக்கணும், எனக்கு பையன் வந்து அது வச்சுருக்கோம் இது வச்சுருக்கோம். நான் கேட்குறேன், இன்றைக்கி இருக்குது நாளைக்கு இல்லை என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி இருக்கிறவன் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருப்பானா? கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி வந்து கால் நல்லா இருக்குது, இன்றைக்கி லவ் பண்ணுற, நாளைக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுது, கால் உடஞ்சி போயிடுது, அதே அன்பு இருக்குமா? இன்றைக்கெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால வந்து வாழ்க்கை வந்து நான் இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறத அவங்க பேரண்ட்ஸை பார்த்து கற்றுக்குவாங்க. அவங்க பேரண்ட்ஸு நல்ல பேரண்ட்ஸாக இருக்கும்போது அதை பார்த்து கற்றுக்கிட்டே வருவாங்க. ஆனால் என்ன ஆயிடுதுன்னா, இப்போ இடைப்பட்ட காலங்களில் என்னென்னா பணப்புழக்கம் அதிகமாகிடுச்சு எல்லா இடத்துலையுமே. இப்போது பேரண்ட்ஸ் வந்து ஒரு 30 வயசில் வந்து 1 லட்ச ரூபாய் சம்பாரிச்சாங்கன்னா, இன்றைக்கி பையன் போகும்போதே 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான். அப்போ அந்த பணத்தை எப்படி சேமிக்கிறது, எப்படி செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நம்மளுடைய கலாச்சாரத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. இதை வந்து குழந்தைகளுக்கு சரிவர சொல்லி கொடுக்கணும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பாடமாகவே எடுக்க ஆரம்பிச்சிடணும் ஸ்கூல்ல இருந்தே. நம்ம சொல்லுவோம்ல, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஸோ சின்ன வயசுலேருந்தே அந்த நம்மளாம் அப்போ அந்த மாரல் சயின்ஸுன்னு நாங்கள்லாம் படிக்கும்போது ஒரு கிளாஸ் இருக்கும். அதில் வந்து ஒரு கதையை சொல்லி இதுதான் இந்த கருத்து, கதையோட கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. இது நாம் என்ன பண்ணாலும் கரெக்டு. ஆனால் ஒன்று அந்த வீடியோ கேம்ஸ் எடுத்துக்க வேண்டியது, அதை போடுறது, அதுதான் அவங்களுக்கு தெரியுது. அதுக்கு பதில் மாரல் சயின்ஸ் கிளாஸ் கண்டிப்பாக ஒரு பகுதி நேரமாக வந்து பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையுமே வைக்கணும். வச்சு அந்த அதை வந்து நம்ம ஒரு 2-3 லெக்சர் வந்து வேணால் லெக்சரர்ஸ் எடுக்கலாம். நீங்களே வந்து கதையை சொல்லுங்கன்னு சொல்லி இந்த பிள்ளைகளை கதையை சொல்ல வைக்கணும். அப்போ தான் அதுங்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடு ஏற்படும். அப்போ தான் கொஞ்சமாவது நம்ம கலாச்சாரத்தை மீட்டெடுக்கலாம்.
நடப்பு சம்பவம் குறித்து பல தகவல்கள் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.